தூத்துக்குடி செல்வம், நீங்க ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தீங்க, மன்னிக்கணும், தொழில்நுட்ப கோளாறுனால திரும்ப நான் உங்ககிட்ட அதே கேள்வியை முன்வைக்கிறேன். பாஜக என்ன வியூகம் வகுக்க போகிறது? கூட்டணி கட்சிக்கு கொடுக்க போறீங்களா, இல்ல தனித்தனியாக போட்டியா, இல்ல பாஜகவே அங்க களமிறங்க போகிறதா?
வணக்கம் சகோதரி. அதாவது முதல்ல வந்து அண்ணன் பொங்கலூர் பழனிசாமி அவர்களுக்கும் மணிகண்டன் அவர்களுக்கும் அண்ணன் ஐயநாதன் அவர்களுக்கும் ஒரு செய்தி என்னன்னா, நீங்க பாஜக எதிர்ப்பு என்கிற ஒற்றை மனநிலையோடே வந்து உங்களுடைய பார்வையை பார்க்கீங்க. இன்னொன்னு, கடந்த காலங்களில் பாரதிய ஜனதா கட்சி 3% வாக்குகள் வாங்கிய பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு கூட்டணியோடு 18% மேல வாங்கியிருக்கு. பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே 11.24% வாங்கியிருக்குங்கிறத இதை வந்து நீங்க ஒத்துக்கிறதுக்கு உங்களுக்கு ஏன் மனசு இல்லைங்கிறது எனக்கு புரியல, அது விட்டுருவோம். ரெண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் தான் இந்தியாவின் பிரதம அமைச்சர், அதாவது மூன்றாவது முறையும் பிரதம அமைச்சர், 18வது நாடாளுமன்றத்தினுடைய தலைவர் அவர்கள் தான் என்பதையும் நீங்க கொஞ்சம் ஒத்துக்கிடுங்க. ஏன்னு கேட்டா பாரதிய ஜனதா கட்சியின் மீது, அதுவும் குறிப்பாக நரேந்திர மோடி அவர்கள் மீது மக்கள் வைத்த நம்பிக்கையின் காரணமாகத்தான் 296 இடம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி. அதனால நீங்க அதனால நரேந்திர மோடி எதிர்ப்பு, அவர் அண்ணாமலை எதிர்ப்பு அப்படிலாம் சொல்றீங்க. அதையும் மரியாதைக்குரிய நான் ரொம்ப பெரிது மதிக்கிற அண்ணன் ஐயநாதன் அவர்கள் வந்து அண்ணாமலை எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்றீங்க. ஒரு தனி மனிதரை நீங்கள் இந்த அளவிற்கு எடை போடுகிற அளவிற்கு
இல்ல இல்ல இல்ல
இல்ல, அந்த அளவுக்கு அண்ணாமலை எல்லாம் ஒரு பெரிய
இல்ல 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 நான்
நான்
தலைவர் இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல
ஐயநாதன் சார், நான் நேரம் தரேன் உங்களுக்கு.
அப்படி இல்லைங்கிற மாதிரி
நான் இல்ல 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 என்ன நான் சொன்னது என்னன்னா, சரி சரி,
இல்ல. கொஞ்சம் அண்ணா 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 கொஞ்சம், அதாவது நான் என்ன சொல்றேன்னு கேட்டா,
நான் உங்களுக்கு நேரம் தரேன், நான் நேரம் தரேன், சொல்லுங்க.
அதாவது மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் வந்து ரொம்ப அக்ரஸிவா, அதாவது இன்னும் கூட சொல்ல போனீங்கன்னா திராவிடியன் மாடல் கேம்பெயின் அப்படின்னு சொல்லி ரொம்ப காலத்துக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி ஒரு திராவிட மாடல் பிரச்சாரத்தை, அதாவது வீட்டுக்கு வீடு,
திராவிட மாடலே வேணான்னு சொல்லிட்டு திராவிட மாடல் பிரச்சாரம்னா எப்படி சார் அது?
இல்ல நான் சொல்றேன், நான் சொல்ல முடிக்கிறேன். அதாவது என்ன கேட்டீங்கன்னா, இது ஐடியாலஜி இல்ல கேளுங்க, ideology sir, doctor sir கொஞ்சம் போருங்க.
என்ன சார் தோசை அப்படியே மாத்தி போடுறீங்க?
இருங்க, அவர் பேசட்டும், அவருக்கு ஏற்கனவே நெட்வொர்க் ப்ராப்ளம்.
ஐடியாலஜிஸ் எல்லாம் வந்து வேற, ஆனால் அணுகுமுறை இருக்கு பாருங்க. அது மக்களை வீட்டுக்கு வீடு, மக்களை நேருக்கு நேர் சந்திக்கிற தேர்தல் வியூகத்தை மாற்றி அமைத்தவருடைய விளைவு என்னன்னு கேட்டா இந்த ஓட்டு சதவீதம். கோயம்புத்தூர்ல கூட அண்ணன் ஐயநாதன் அவர்கள் சொன்னாங்க, அதிமுக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணன் அண்ணாமலை வாங்கிய வாக்குகளை விட பாதிக்கு குறைவா, 2.5 லட்சம் வாக்குகளுக்கு குறைவா வாங்கக்கூடிய ஒரு மோசமான நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மரியாதைக்குரிய அந்த பவுண்டர் லீடர், ADMK founder leader மரியாதைக்குரிய டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோ அல்லது மரியாதைக்குரிய அம்மையார் புரட்சி தலைவர் அம்மையார் அவர்களை போன்ற ஆளுமை மிக்க தலைவர் அண்ணா திமுகவிலே இல்லை. ஆளுமை மிக்க தலைவர்கள் இல்லை என்பதை அவர்கள் ஒத்துக்கொள்ள மறுக்கிறார்கள். இப்ப அங்க நடக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிகார
சார், நீங்க அத இப்ப இவங்கெல்லாம் சொல்லும் போது அதோடைய பகுப்பாய்வு வேற, இத பாஜக சொல்லும் போது ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும் இல்லையா? இன்னைக்கும் ஆப்போசிஷன் லீடர் இங்க வந்து அதிமுக தான் சார். அதிமுகவுடைய ஓட் பேங்க்ஸ் இருக்கு அவங்க கிட்ட, அதை நீங்க இல்லன்னே சொல்லிட முடியாது.
சகோதரி
நீங்க ஆளுமை மிக்க தலைவர் இவங்கெல்லாம் இப்ப பத்திரிகையாளர்கள் சொல்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கும், திமுக சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கும், அவங்கவுங்க அவங்கவுங்க பார்வையில பார்த்து சொல்லுவாங்க. பாஜகவா அதிமுகவான்னு வரும்பொழுது அதிமுக இங்க ஆப்போசிஷன் லீடர் சார், அவரு எதிர்கட்சி அவர் கையில தான் இருக்கு.
சகோதரி இல்ல, நான் அதையெல்லாம் மறுக்கல. நான் இன்னொன்னு கேட்டீங்கன்னா, யாரையும் தனி மனித வக்கரமோ தனி மனித தாக்குதலோ தனி மனித மதிப்பீட்டு குறைவோ செய்யக்கூடிய ஆளில் கிடையாது. அதே நேரத்துல அவர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் தான் மரியாதைக்குரிய எடப்பாடியார் என்பதை நான் மறுக்கல. அதே நேரத்துல எடப்பாடியார் அவர்கள் எதிர்கட்சி தலைவரான பிறகு அல்லது அவர் அதிமுக பொதுச் செயலாளரான பிறகு தொடர்ந்து அவர்கள் தோல்வியை சந்திப்பதால் திராவிடர் இயக்கத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 1000 பாரதிய ஜனதா கட்சியோடு மோடியா லேடியா என்று கூட விமர்சனம் செய்து களத்தை அமைத்தவர். ஆனாலும் கூட அவர்களிடத்திலே தேசிய பார்வை இருந்தது. தேசியம் வலுவாக இருக்கிறது, இந்தியா வலுவாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவரிடத்தில் இருந்தது. இந்தியாவிலே இன்னும் சொல்ல போனீங்கன்னா மத்திய அரசாங்கத்தில் அவருடைய ஆளுமை எந்த கட்டத்திலும் குறையவில்லை. அரசாங்கம் அவர்களை அணுகி அவர்களை பார்த்து பார்வை இருக்கிற அன்றைக்கு என்ன அவர்கள் என்றைக்கு மைய புள்ளியாகவே இருந்திருக்கிறார்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அதை நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. அதனால என்ன கேட்டீங்கன்னா, அதிமுகவினுடைய இன்றைய தோல்விக்கு மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டு அது அவங்களுக்கு நல்லது, அது அவங்க கட்சி விவகாரம், எனக்கு அதுக்கு மேல அது அவசியம் இல்லை.
சரி, பாஜக ஆய்வுபடுத்துவோம் நம்ம, அதிமுகவை அவங்க ஆய்வுபடுத்துவாங்க.
அதே
அவங்க அதிகாரப்பூர்வமா ஸ்போக்ஸ் பர்சனே இங்க அனுப்புறது கிடையாது, அதுவே ஆய்வுக்குப்படுத்த வேண்டியதுதான்.
பண்ண
இருந்தாலும் சொல்றேன், பாஜக நீங்க ஆய்வுபடுத்துங்க.
அது
இப்ப அதிமுக அவங்க அங்க ஸ்ட்ராங் தான் விக்கிரவாண்டியில, நீங்க அவங்க ஏற்கனவே ப்ரூவ் பண்ண களம் அது.
அதான் சகோதரி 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 ஒண்ணே ஒண்ணு, மரியாதைக்குரிய பொங்கலூர் பழனிசாமி தான் நினைக்க, அவங்க வெறும் 6000 ஓட்டு தான் வாக்குகள் தான் இப்போ வித்தியாசம் இருக்கு.
பொங்கலூர் மணிகண்டன் அவரு, நீங்க சொல்றவர் திமுகவுல இருக்காரு, இவர் வந்து அதிமுகல இருக்காரு.
எதுக்குன்னா கேளுங்க, பொங்கலூர் மணிகண்டன் சாரி, பழைய மந்திரி இல்ல சாரி, அதாவது பொங்கலூர் மணிகண்டன் அவர்கள் வந்து சொன்ன மாதிரி திமுக வெற்றி பெற்றிருக்கிறது, திமுக கூட்டணி, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதே நேரத்துல பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுக ஒருவேளை இணைந்திருந்தால் வெறும் 6000 வாக்குகள் வித்தியாசத்துக்குள்ளதான் அந்த வெற்றி வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்க கூடும் என்கிற அளவிற்கு கள ஆய்வு இருக்கு.
நீங்க பாக்குற இந்த லாஜிக்கு வெற்றி தோல்வி அவர் சொன்னார் 62,000ங்கிறது.
அதனால இன்னொன்னு
அதுல இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கிறது. அவங்க பானைங்கிற ஒரு புது சின்னத்தை கொண்டு போய் அங்க நிறுத்தி வெற்றி பெற்றதுடைய வாக்கு வித்தியாசம் இது. இப்ப டிஎம்கேவே நிற்கும் போது உதயசூரியன் சின்னம் அங்க நிற்கும், அதையும் நாம் கணக்கில் கொள்ளணும்.
அதுதான் இன்னும் சகோதரி ஒன்னே ஒண்ணு கேளுங்க. இடைத்தேர்தல் வந்து என்ன கேட்டீங்கன்னா, தனிப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இடைத்தேர்தல்ல அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டுல எந்த கட்சி வேட்பாளர் மறைந்த காரணத்தால் இடைத்தேர்தல் நடக்கும், அந்த கட்சியை வந்து கூட ஒண்ணு தப்பு இல்லை. இந்த தேர்தல் இடைத்தேர்தல் வந்து ஒரு திருவிழாவாக, இன்னும் சொல்ல போனீங்கன்னா 5000 வாக்குகளுக்கு ஒரு அமைச்சர் போடுவாங்க, 5000 வாக்குகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளரை போடுவாங்க. ஆளுங்கட்சியினுடைய அதிகாரம் ஒட்டுமொத்தமாக அந்த விக்கிரவாண்டியிலே குவியும்.
அதே மாதிரி நீங்களும் உங்க ஸ்ட்ரென்த்தை காமிங்க சார். பூத் அவர் ஏற்கனவே சொன்னார் இல்லையா, பூத் அளவிற்கு டாக்டர் தமிழிசை சொன்னது மாதிரி இன்னும் பூத் லெவல் கமிட்டிஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு பாஜகவில் இருக்கக்கூடிய அவர் ஏற்கனவே முன்னாள் தலைவராக இருந்தவர் வைக்கக்கூடிய அவர் அனலைஸ் பண்ணது தேர்தல் தோல்விக்கான காரணங்களில் அதுவும் ஒன்று
இல்ல இல்ல
அதனாலதான் பாவம் இன்னைக்கு அமித்ஷா கூட்டு மிரட்டிட்டாரு போல.
என்று. அந்த மாதிரி நீங்க அனலைஸ் பண்ணி நீங்களும் பூத் கமிட்டி எல்லாத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க.
சகோதரி ஒண்ணே ஒண்ணு கேளுங்க. நாங்க ஒரிசாவுல 24 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு. ஒரிசால 24 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு. அதை போக தமிழ்நாட்டுல ஏறக்குறைய ஒரு 30 ஆண்டுகள்
அங்க தேசியமா பேசினோம், நம்ம பிராந்திய மொழி உரிமை சார்ந்து பிராந்திய மாநிலங்களுடைய இடமா தானே மாத்தணும் அந்த களத்தை.
பூரி ஜெகநாத்தை பத்தி பேசிட்டு தமிழனை பத்தி பேசிட்டு,
இல்லம்மா, நாங்க கேளுங்க, கொஞ்சம் அனுமதிங்களா சகோதரி. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி எல்லோராலும் கவனிக்கப்படக்கூடிய இடத்துல, நீங்க விரும்புறீங்க விரும்பல, கவனிக்கப்படக்கூடிய இடத்திற்கு மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு அந்த கட்சி வேகம் எடுத்திருக்கிறது.
ஆமா பெரிய தோல்வி அடைந்ததால
நான் இன்னும் கூட அடிக்கடி சொல்றதா, பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் தலைவர்கள் விதைத்த விதையை
சார், அதாவது கட்சி வந்து இன்னைக்கு வந்து பேசுபொருளாக இருக்கிறது. மத்தியில் ஆளக்கூடிய கட்சி கண்டிப்பாக பேசுபொருளாகும். ஆனால் அதை தாண்டி இது இங்க பேச பொருளெல்லாம் மக்கள் நலன் சார்ந்தோ அப்படியா இல்லை. ஒன்று ஒரிசாவை நீங்க உதாரணம் சொன்னதுனால ஒரிசாவில் நீங்க போய் கேட்டு தமிழர் ஆளலாமா, தமிழர்கள் திருடி கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள்னு சொன்னதையெல்லாம் தமிழ்நாட்டுல விக்கிரவாண்டி மக்கள் யோசிக்க மாட்டாங்களா, இல்ல தமிழ்நாட்டு மக்கள் யோசிக்க மாட்டாங்களா?
தமிழ்நாட்டு மக்கள் நினைக்காங்க இல்லையா? நியூஸ் 7 சகோதரி நெறியாளர் வந்து நீங்க அதை தூண்டி
சார், நான்
தலைவர் ஜெயிச்சாரு
விடுறீங்க.
வந்து இது என்னுடைய சொந்த கருத்து இல்ல சார், அங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் சார்.
சொல்றீங்க பாஜக இருந்து.
அதாவது ஒடிசா
நீங்க சொல்றது வந்து இது என்ன சேர்த்து விடுறீங்க, இது அங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை தமிழர்களும் யோசிக்க தானே செய்வாங்க.
இல்ல இல்ல ஒடிசாவுல
நீங்க ஒடிசாவை சொல்லலைன்னா நான் அந்த கேள்வியை கூட கேட்டிருக்க மாட்டேன், நாகரிகமா கடந்து போயிருப்பேன்.
கேளுங்க, ஒடிசா இல்ல, ஒடிசால BK Pandian வந்து அவர் வந்து பூரி ஜெகநாதர் ஆலயத்தோட சாவியை வச்சிருக்காரு சொன்ன பிறகுதான் ஓட்டு அதிகமா வந்தது. இன்னும் சொல்ல போனா ஒடிசால
அததான் சார் சொல்றேன், அததான் சொல்றேன், நானும் கேக்குறேன்.
அதுதான் சார் நாங்களும் சொல்றோம். இல்ல அதை தப்பு தவிர திட்ட வேண்டாம்னு சொல்றாங்க சொல்றாங்க.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குறைபாடுகளை, நிர்வாக குறைபாடுகளை நாங்கள் சுட்டிக்காட்டி இன்னும் களப்பணியை வேகமாக்குவதற்கு மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் திட்டம் வகுத்து வருகிறார்கள். நாம எதுல தோற்றிருக்கோம், எங்கே சரிந்திருக்கிறோம் என்பதை ஆய்வு செய்து வருகிறார்கள்.
பேசலாம், பேசுவோம் சார்,
கூட்டணியின் சார்பில் யார் வேட்பாளர், எந்த கட்சி போட்டியிடும் என்பதை எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் ஒருங்கிணைப்பு குழு, அது உயர்மட்ட குழு கூடி முடிவு செய்யும்.
பேசுவோம்.